بسم الله الرحمن الرحيم.
இகாமத் சொல்லும்போது இகாமத்து வாசகங்களை ஒற்றைப்படையாக சொல்ல வேண்டுமா இரட்டைப்படையாக சொல்ல வேண்டுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது தெளிவாக ஹதீஸ் புகாரில 605வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உமீர பிலாலுன் ஐ யஷ்ஃபா அல் அதான வ யூத்திரல் இகாமத்த. பிலால் ரலியல் அவர்கள் பாங்கை இரட்டைப்படையாக சொல்ல வேண்டும் என்றும் இகாமத்தை ஒற்றைப்படையாக சொல்ல வேண்டும் என ஏவப்பட்டார்கள். ஆனால் இந்த இகாமத்தில் கதுகாமத்தி சலாங்கிற அந்த வாசகத்தை மட்டும் கதுகாமத்தி சலா கதுகாமத்தி சலா என்று இரண்டு முறை சொல்லலாம். மற்றபடி இகாமத்துடைய வாசகங்கள் எல்லாம் ஒற்றைப்படையாகத்தான் இருக்க வேண்டும். இப்படித்தான் பிலால் ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஏவினார்கள், கட்டளையிட்டார்கள் என்று புகாரிலே தெளிவாக ஹதீஸ் இருக்கிறது. அதனால் இகாமத்துடைய வாசகங்கள் எல்லாம் நாம் ஒற்றைப்படையாகத்தான் சொல்ல வேண்டும். கதுகாமத்தி சலா வார்த்தையை மட்டும் இரட்டைப்படையாக ரெண்டு தடவை நம்ம என்ன செய்யலாம், சொல்லிக்கிறலாம். ரெண்டு தடவை இக்காமத்துடைய வாசகங்களை சொல்லலாங்கிற கருத்துல சில ஹதீசுகள் வருகிறது. அது எதுவுமே சரியான ஹதீசுகள் இல்லை, பலகீனமான அறிவிப்பு. இதுதான் மிக உறுதியான சரியான அறிவிப்பு.